அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய இலக்கண வகுப்புல பார்க்க இருக்கக்கூடியது நன்னூலாறு உயிரீற்று புணரியல்ல சொல்லியிருக்கக்கூடிய எண்ணு பெயர்களுக்கான பொது விதி குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம இதுவரைக்கும் என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, நம்ம எழுத்துனா என்னன்னு பார்த்தோம், பதவியல்ல நன்னூலார் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை பார்த்தோம். உயிரீற்று புணரியல்லையும் நமக்கு அகர ஆகார ஈறு, இகர ஈகார ஈறு அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இப்போ உகர ஈறு பார்த்துக்கிட்டு இருக்கிற வரிசையில உகர ஈறுல நமக்கு எண்ணு பெயர் புணர்ச்சி குறித்து நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு வகுப்புல. இப்ப எண்ணு பெயர்களுக்கு என்ன மாதிரியாக விதிகள் சொல்லியிருக்காங்க பொதுவாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எண்ணு பெயர்களுக்கு உலக அளவிலேயே எல்லா மொழிகள்லையும் தொன்று தொட்டு வழங்கிய பெயர்கள்ல பெரிய அளவுல மாற்றம் கிடையாது. நம்ம தமிழ் மொழியிலையும் தொல்காப்பியர் காலம் தொட்டு இன்றைய காலம் வரைக்குமே எண்களுக்கு வழங்கிய பெயர்ல பெரிய அளவுல மாற்றம் கிடையாது. அப்ப அது குறித்து நன்னூலார் நமக்கு என்ன கருத்துக்களை பகிர்ந்திருக்காருங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த இதுல நம்ம ஒன்று எண்ணு பெயர்கள் பார்த்தோம் அப்படின்னா 1ல இருந்து 10 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பெயர்கள் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 இப்படி நம்ம பார்க்கும்போது எல்லாமே உகரத்தை இறுதியாக உடைய உகர ஈற்று பெயர்களாகத்தான் நமக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய அந்த எண்ணு பெயர்கள் நமக்கு நிலைமொழியாக நிற்கும் பொழுது வருமொழியிலையும் எண்ணு பெயர்கள் வந்தாலோ அல்லது நிலைமொழியாக எண்ணு பெயர்கள் இருக்கும் பொழுது வருமொழியில நமக்கு அளவு பெயர்களோ அல்லது நிறை பெயர்களோ இல்ல பிற பெயர்களோ வரும்போது அந்த எண்ணு பெயர்கள் என்ன மாற்றத்தை அடையும் என்பதை குறித்து பேசக்கூடியதுதான் எண்ணு பெயர் புணர்ச்சி. இப்ப இதுல நமக்கு எப்படி கொண்டுட்டு போயிருக்காங்க நன்னூலார் அப்படின்னு சொன்னா, எண்களுக்கு சொல்லக்கூடிய அந்த பொது விதியை ஒரு நூற்பால்ல சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றுக்குமான சிறப்பு விதிகளை தனித்தனியாக சொல்லி விளக்கிக்கிட்டே போறாங்க. இப்ப நமக்கு பொது விதி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, எண்ணிறை அளவும் பிறவும் எய்தின் 1 முதல் 8 ஈராம் எண்ணுள். நமக்கு ஒன்னுல இருந்து 8 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களை எடுத்துக்கிறாரு. அதுல 2 எண் 1, 2 இந்த எண்கள் என்ன செய்யும் அப்படின்னு சொல்றாருன்னா, நமக்கு புணரும் போது அவ என்ன செய்யுமா அப்படின்னு சொன்னா முதல் நீளும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 1 கூட்டல் ஆண்டு அப்படின்னு சொல்லும் போது அது என்னவா மாறும் அப்படின்னு சொன்னா ஓராண்டு. 2 கூட்டல் நாட்கள் ஈர் நாட்கள். அப்ப அந்த நிலை மொழியில முதல்ல நிலை மொழியில இருக்கக்கூடிய ஒன்று அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய அந்த ஒகரம் எப்படி மாறுது அப்படின்னா ஓகாரமாக ஓர் அப்படின்னு மாறிடுது. ஒரு கூட்டல் ஆண்டு ஓர் ஆண்டு அப்படின்னு சொல்லி நமக்கு மாறுறத பாக்குறோம். இரண்டு கூட்டல் நாட்கள் ஈர் நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வந்து நீளுது. அடுத்து நமக்கு அந்த நீள்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா அடுத்து நூற்பால நமக்கு மீதிக்கு சொல்ல வர்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க. அடுத்து 3 6 7 இந்த எண்கள் என்ன செய்யுமா? குறுகும். இந்த எண்கள் எப்படி நமக்கு நூற்பால சொல்லும் போது எப்படி குறுகுங்கிறதுக்கு நம்ம பின்னாடி நம்ம சான்று பார்ப்போம். எப்படி குறுகும் அப்படின்னு சொன்னா நமக்கு அந்த மூன்று எண்கள் எப்படி எண்ணு பெயர்கள் இருக்கும்போது நமக்கு 7 கூட்டல் 10 அப்படிங்கிறது 70. அப்ப ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நெடில் எழுத்து குறிலாக குறுகி 70. 7 கூட்டல் நாளி 7 நாளி, 7 கூட்டல் களஞ்சி 7 களஞ்சி, 7 கூட்டல் வகை 7 வகை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அது அளவை பெயராக இருந்தாலும் சரி, நிறுத்தற் பெயராக இருந்தாலும் சரி, அந்த பெயர்கள்ல வரும்போது அவ வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா மூன்று எண்கள்ல 6 அப்படின்னு சொல்லும் போது அங்கேயும் வந்து 6 கூட்டல் களஞ்சி அறு களஞ்சி, 6 கூட்டல் நாளி அறு நாளி. அதுவும் வந்து என்ன ஆகும் அப்படின்னா முதல் வந்து 6ங்கிறது வந்து அறு 60, 6 கூட்டல் 10 60 அப்படின்னு சொல்லிதான் நம்ம மாறத பாக்குறோம். 6 கூட்டல் வகை அறுவகை அப்படின்னு சொல்லிட்டு அந்த 6 அப்படிங்கிறதும் நமக்கு குறையும். அப்ப அதே மாதிரி 3 கூட்டல் நாட்கள் முன் நாட்கள். அப்ப அந்த அந்த மூ அப்படிங்கிறதும் என்ன ஆயிருது, நெடில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா குறுகி வர்றத நம்ம பாக்குறோம். அப்ப இந்த மாதிரி அந்த முதல் வந்து என்ன ஆகுது அப்படின்னா குறுகி என்ன ஆகுது அப்படின்னா பிற மாற்றங்களையும் சில நேரங்கள்ல பெறும். ஒரு மாற்றம் மட்டும் நிகழலாம் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்களை அந்த புணர்ச்சியின் போது சொற்கள் பெறுவதை நாம் காண முடிகிறது. அடுத்தது நமக்கு இன்னும் மீதி இருக்கக்கூடிய இறுதியாக நமக்கு இப்ப என்ன வந்து பார்த்திருக்கோம், 1 2 முதல் 2 எண்கள் வந்து என்ன செய்யும் அப்படின்னா முதல் நீளும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் 3 6 7 அப்படின்னு சொல்லக்கூடிய 3 எண்கள் வந்து என்ன செய்யும்னு சொன்னோம்னா முதல் குறுகும், நிலை மொழியில முதல் எழுத்து குறுகும் அப்படிங்கிறதுக்கு சான்று பார்த்தோம். 6 கூட்டல் வகை அறுவகை, 7 கூட்டல் நாளி 7 நாளி அப்படின்னு சொல்லி நம்ம குறுகிறதுக்கு நம்ம பார்த்தோம். இனிமேல் வந்து இந்த எண்கள் தவிர்த்து என்ன எண்கள் 6 7 இந்த மொத்தம் 10 எண்கள்ல இந்த ரெண்டையும் தவிர்த்து இருக்கக்கூடிய மீதி எண்கள் நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு எடுக்கும் போதே நமக்கு எது வரைக்கும் தான் நமக்கு வந்து எடுத்துக்கிடணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா 8 வரைக்கும் தான் எடுத்துக்கிட சொன்னாங்க. 1ல இருந்து 8 வரைக்கும் இருக்கிறதுல மொத 2க்கு பார்த்தோம், மீதியை பார்த்தோம். இப்ப இந்த இதை தவிர்த்து இப்ப நமக்கு இங்க என்ன கொடுக்க வராங்க, மூணாவது செய்தி என்ன சொல்ல வர்றாங்கன்னா 6, 7, 8 எண்கள்ல இந்த 2 எண்ணை தவிர்த்து இருக்கக்கூடிய மீதி 6 எண்ணு பெயர்களும் என்ன செய்யுமா அப்படின்னா ஈற்றுல இருக்கக்கூடிய அந்த மெய் வந்து கெடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அது எப்படி கெடுங்கிறத நம்ம பார்ப்போம். 3 கூட்டல் தமிழ். அப்ப 3 கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லும் போது அந்த நிலைமொழி இறுதியில என்ன இருக்கு அப்படின்னா இரு கூட்டல் ஊ இருக்கு. அது வந்து என்ன ஆயிருது அப்படின்னு சொன்னா அந்த ரூ கெட்டு அது வந்து என்ன ஆகுது அப்படின்னா முத்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுது. அதே மாதிரி 4 கூட்டல் புறம் அப்படின்னு சொல்லும் போது அங்கேயும் ஈற்றுல இருக்கக்கூடிய ஈற்று உயிர்மை என்ன செய்திருது அப்படின்னு சொன்னா கெட்டு நாற்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்களை பெறுகின்றது. 5 கூட்டல் பொறி ஐம்பொறி. அந்த ஈற்று உயிர்மையும் போய் அந்த தன்னகரம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல வந்து வருமொழி முதல்ல வந்து நமக்கு என்ன இருக்கு பொறி அப்படின்னு சொல்லும் போது பகரம் வருது. அந்த பகரத்துக்கு இனமான மெல்லினம் ஐம்பொறி. அப்ப இதே மாதிரிதான் வந்து நமக்கு இங்க நாற்புறம் அப்படிங்கிறது வந்து அந்த மற்ற புணர்ச்சியோட சேர்ந்து வருது. அதே மாதிரி 8 கூட்டல் குணம். 8 கூட்டல் குணம் அப்படின்னு சொல்லும் போது ஈற்று உயிர்மை போய் அங்க என்ன இருக்கு அப்படின்னா இட்டு இருக்கு. அந்த இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா டகரம் அதுக்கு இனமான எதை பெறுகின்றது அப்படின்னா மெல்லினத்தை பெற்று எண் குணம் என்று மாற்றத்தை பெறுகின்றது. அப்ப நம்ம இன்னைக்கு வகுப்புல பொதுவான விதிகள் 1ல இருந்து 8 வரைக்கும் இருக்கக்கூடியதுக்கு பார்த்திருக்கோம். இதே இதுக்கு பவனந்தியார் என்ன செய்யறாரு அப்படின்னா ஒவ்வொரு எண்களுக்கும் சிறப்பாக இருக்கக்கூடிய விதிகளை தனித்தனி நூற்பாக்கள்ல சுட்டி செல்கின்றார். 9 என்பதற்கும் 10 என்பதற்கும் தனியாகவே மிக விரிவாகவே வந்து விளக்கம் சொல்லியிருக்கிறத நம்ம இனி வரும் வகுப்புகள்ல பார்ப்போம். நன்றி.